செப்டம்பர் 10 அன்னைக்கு நம்ம வேர்ல்டு சூசைடல் டே அனுசரிக்கிறோம். ஏன்னா இந்த சூசைடல் டெத்தை நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம இதை வந்து அனுசரிக்கிறோம். இந்த சூசைடல் டெத்தில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்கும் பெஸ்டிசைட்ஸ், அதாவது நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து பாய்சனிங் தான் அதிகமான பேருங்க இறக்குறாங்க. இந்த சூசைடல் ஹேங்கிங்ல ஒரு பேஷண்ட்டு ஆக்சுவலாக வீட்டில் ஒரு பொண்ணு, அவங்க ரொம்ப செல்லமாக வளர்த்ததுனால மாமியார் வீட்டில் ஏதோ திட்டுனதுக்காக வேண்டி டக்குன்னு அது ஒரு கயிறு எடுத்து போட்டு தூக்க மாட்டேங்குச்சு. தூக்கி மாட்டினோடனே அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. அன்கான்சியஸ் ஆனோடனே நம்ம கிட்ட வந்து அதுக்கப்புறம் அதை வெண்டிலேட்டரில் போட்டு நல்லபடியாக நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, சப்போஸ் ஹேங்கிங் அப்படின்னா அவங்க அந்த ரோப்ல இருந்து அந்த ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஏர்வே நம்ம மெயின்டைன் பண்ணணும். என்னன்னா அவங்களுக்கு பிரெயினுக்கு போகிற அந்த பிளட் சப்ளை கம்மியாகிறதுனால, ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகிறதுனால ஃபர்ஸ்ட் அன்கான்சியஸ் ஆயிடுவாங்க. அடுத்தது மூச்சு திணறல், இந்த இடத்துல வந்து ஃப்ராக்சர் ஆகிடும். ஸோ அதனால அவங்களுக்கு மூச்சு திணறல் இருக்கும். அதனால முதல்ல வந்து அவங்களுக்கு ஏர்வேவை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஐசியூ இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹேங்கிங்கில் இருக்கிறவங்கள காவந்து பண்ணலாம். அதே மாதிரி இந்த பெஸ்டிசைட்ஸ் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி லோவாக ஃபீல் பண்ணுறாங்க, அடிக்கடி வந்து தன் மேலேயே அவங்க வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை தனக்கு பிடிக்கல, இந்த உலகமே பிடிக்கல, அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி ரோப்பு இல்லை பெரிய புடவைங்க, மற்றபடி பாய்சன் பொருள்கள் கிடைக்காம நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே அவங்க டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சம் தெரப்பீஸும் மெடிசனும் கொடுத்தாலே அவங்க வந்து அந்த மாதிரியான ஃபீலிங்லேருந்து வெளியில வருவாங்க. இல்லை அப்படின்னாலே அவங்களுக்கு எப்பெல்லாம் அவங்களுக்கு மனசுல ரொம்ப கஷ்டமா தோணுதோ டக்குன்னு அவங்க சூசைட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவங்கள அதுலேருந்து அவாய்ட் பண்ணணும்னா நம்ம வந்து தெரப்பியும், அதுக்கப்புறம் நம்ம கூட இருக்கிறவங்க அப்பா அம்மா, ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸு, கம்யூனிட்டி, கவர்மெண்ட் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் ஹோப்பும் கொடுத்தா இந்த மாதிரி சூசைட்ஸை நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணலாம்.
எழுவேலைக்காரா இன்றே இன்றே இனி செய்யும் வேலை நன்றே.